ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நம்மளோட வீடியோ இன்றைக்கி எதை பற்றினதுன்னு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. பல சகோதரிகள் எங்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, சிஸ்டர் எல்லாருமே செய்யணும், பீரியட்ஸ் டைம் வந்தாலும் செய்யணும், எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். எல்லாருமே செய்யலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் இருக்கும். ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு விஷயம் இது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் வந்துட்டு அவங்க செஞ்சு பார்த்து அனுபவப்பட்டு என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். அவங்களுக்கு முக்கியமான ஒரு குரு ஒருத்தங்க வந்து இந்த டெக்னிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு அவங்க சொல்லி சக்ஸஸ் ஆயிருக்கு. நானும் கூட செஞ்சு எனக்கு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வீடியோவில் வந்துட்டு இதை எப்பப்பெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் இதை செய்யணும், அதே மாதிரி இதோட ப்ரொசீஜர் என்னங்கிறது இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இதோட ப்ரொசீஜர் உங்களுக்கு கரெக்டாக புரியும், சரிங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வராகி அம்மன், இவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வராகி அம்மனை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, இது பார்க்கும்போதே உங்களுக்கு வித்தியாசமாக இந்த அன்னையோட அலங்காரம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கும். இது என்னென்னா நம்ம சாப்பிட்ற காய்கறிகளிலிருந்து அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி, பட்டாணி இது வச்சே அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. அந்த தலையில் வெள்ளை முள்ளங்கி கிரீடமாட்டை கொடுத்து, கழுத்தில் பச்சை பட்டாணி மாலையாட்டை போட்டு, சிகப்பு முள்ளங்கி வெள்ளை முள்ளங்கி பார்டர் ட்ரெஸ் ஆட்டாக கொடுத்து, ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் கொடுத்து சூப்பரான ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது எப்படி இதெல்லாம் யோசிச்சிங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த அலங்காரம். உங்ககிட்ட காமிக்க சொல்லி அந்த சிஸ்டர் அனுப்பியிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த வராகியனோட அலங்காரம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். வந்துட்டு இப்போ வந்து மிராக்கல் டைம். இது வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க குபேர விளக்கு வராகி அன்னைக்கு வச்சு சுவாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த குபேர விளக்கில் தான் அன்னையோட முகம் அந்த திரியில வந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அவங்க ரவுண்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க க்ரீன் கலரில். இது வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் எப்படின்னா ஒரு கண் வந்து நல்லா தெரியுது, அப்படியே கழுத்தை திருப்பி நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே தெரியுதுங்களா? ஒரு கண்ணு நல்லா தெரியுது, அந்த வாய் பகுதி அப்படியே அன்னையோட உருவம் மாதிரியே இருக்குது. அப்படியே கழுத்தை திருப்பி பார்க்குற மாதிரி இருக்குது இந்த இமேஜ். உங்களுக்கும் வராகியனோட இந்த முகம் வந்து தெரியுது, என்னாலையும் ஃபீல் பண்ண முடியுதுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? இன்றைக்கி நம்ம செய்ய போகிற முறைக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள்கள் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கலர் பென்னு, கருப்பு கலரை தவிர ஏதாவது ஒரு கலர் பென் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய்ங்கிறது ஃபஸ்ட்டு நாளுங்கும் போது நீங்கள் ஒரு 3 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி வந்து நான் அடுத்தடுத்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு 3 ஏலக்காய், கண்ணாடி பவுலு, சரிங்களா? கண்ணாடி மூடி போட்ட பாட்டில், சின்ன பாட்டிலாட்டம் இருந்தாலும் சரி, இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் அடுத்த முறை செய்யும் போது வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் செய்யும் போது உங்கள் வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் பவுலாக இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுதான் நமக்கு தேவையான பொருள். இதை வச்சு இப்போ நம்ம என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து இதை சொன்னாங்கன்னு. அவங்க என்கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, ராஜி இது ஃபஸ்ட்டு நீ ட்ரை பண்ணி பாரு, இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். உனக்கு ஏதாவது ரொம்ப நாள் நடக்காமல் இருக்குது, இல்லை உனக்கு ஏதாவது நடக்கணும்னு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீ ட்ரை பண்ணி பாரு. நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உனக்கு நடந்துருச்சுன்னா மறுபடியும் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாரு. அதெல்லாம் உனக்கு நடந்துகிட்டே வருதுன்னா அப்புறம் நீ வீடியோவில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அவங்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயத்துக்கு தான் நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ட்ரை பண்ணேன். பட் அது நடந்துருச்சு எனக்கு. இதோட டைமிங் என்னென்னா அதிகபட்சம் 7 நாட்கள். அந்த 7 நாட்களுக்கு மேலே நீங்கள் அந்த ஒரே விஷயத்துக்கு இது பண்ண வேண்டாம். ஏற்கனவே பண்ணிட்டோம்னாலும் அதை அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அதை நம்ம செஞ்சதுக்கு உண்டான பலன்கிறது அது காமிச்சு கொடுத்துரும். அதனால 7 நாளைக்கு மேலே ஒரு விஷயத்துக்கு வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு 3 நாளில் ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. நான் செஞ்சதுக்கு 3 நாளில் ரிசல்ட் வந்து கிடச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சவங்க இன்னொருத்தவங்களுக்கு கூட நான் சொன்னேன், இப்படி ஒரு டெக்னிக் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், ஏன்னா அவங்களுக்கும் நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக வேண்டி நான் அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொன்னேன். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு அவங்களுக்கு 2 டேஸில் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோவில் சொல்லலாம் அப்படிங்கிறக்காக வேண்டி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சரிங்களா? இது செய்கிற டைம்ன்றது என்னென்னா, ஒன்றா தூங்கி எந்திரிச்ச உடனே, காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே, இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். குளிக்கணும் அப்படின்னா அவசியமே கிடையாது. முகத்தை கழுவிட்டு வந்து நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே அப்படியே பெட்டில் உட்காந்து நீங்கள் பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. என்னென்னா அமைதியாக உட்காந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் இதை பண்ணணும், அவ்வளோதான். நைட்டாக இருந்துச்சுன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணணும், அவ்வளோதான். இதுதான் டைமிங்ஸ். சரிங்களா? இதை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ஒன்றா செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை பண்ணுங்க. வியாழக்கிழமை விட்டுட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் மட்டும் இதை தொடங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? தொடங்குனீங்கன்னா தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் அந்த விஷயம். இப்போ என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். வந்து ரெட் கலர் பென் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஒயிட் பேப்பரில் இப்படி வந்து ஒரு முக்கோணத்தை வந்து வரைங்க. சரிங்களா? ஆக்சுவலி வந்துட்டு இது வரையும் போதே மனசில் வந்துட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ நல்லா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குலதெய்வமோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வமோ இல்லை யாரை நம்பி நீங்கள் செய்கிறீங்கனாலும் மனசார இந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணுங்கிற ப்ரேயர் பண்ணிவிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு தேவை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும், அதுதான் மெயினான ஒரு விஷயம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது வரைஞ்சாச்சு, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பு இப்போ பார்த்தீங்க இல்லையா, கீழே right side and left side ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு அகெயின் ஒரு முக்கோணம் வந்து நம்ம போட்டிருக்கோம். மேலே ஒரு முக்கோணம் போட்டு கீழே லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடும் போட்டிருக்கோம். இதை நீங்கள் வரையும் போது ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம் வரைஞ்சிங்களே, அதை வரைஞ்சி முடிச்சுட்டு இடது பக்கம் வரைஞ்சிட்டு அப்புறம் வலது பக்கம் வரைங்க. இடமிருந்து வலமாக இந்த முக்கோணத்தை நீங்கள் வரையணும். சரிங்களா? அதனால் இந்த கார்னரில் வந்து இடது பக்கம் வரைஞ்சிட்டு அப்புறம் வலது பக்கம். இது வந்து செகண்ட் ஸ்டெப்பு. இப்போ நீங்கள் பார்க்குறது தேர்டு ஸ்டெப்பு. இப்போ இது 3 முக்கோணங்களையும் நம்ம வரைஞ்சி முடித்த உடனே ஃபஸ்ட்டு மேலே XY அப்படிங்கிற லெட்டரை மேலே எழுதுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சோம் இல்லைங்களா அந்த முக்கோணம், அதற்கு மேலே திருப்பி இடது பக்கம் எழுதணும். இடது பக்கம் XY எழுதிட்டு அதுக்கப்புறம் வலது பக்கம் XY எழுதணும். இந்த மெத்தடை நீங்கள் இடமிருந்து வலமாக செய்யணும். சரிங்களா? இப்போ அதே போல் அந்த ஸ்டெப்பை முடிச்சாச்சு. நாலாவது ஸ்டெப் என்னென்னா 786 இந்த நம்பரை ஃபஸ்ட்டு மேலே இருக்க முக்கோணத்தில் எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு இடது பக்கம் இருக்க முக்கோணத்தில் 786 எழுதுங்க. அப்புறம் வலது பக்கம், இடமிருந்து வலம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இடது பக்கம் எழுதி அப்புறம் வலது பக்கம் எழுதணும். மேலே எழுதிட்டு அப்புறம் இடது பக்கம், அப்புறம் வலது பக்கம். இது வந்து நாலாவது ஸ்டெப்பு. இப்போ ஐந்தாவது ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த சென்டரில் ஒரு கேப் வந்து காலியாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல AY அப்படிங்கிற எழுத்துக்களை வந்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை இதற்கு கீழே வந்து நம்ம எழுத போகிறோம். சரிங்களா? அது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல் அந்த வார்த்தை. இங்கே பாருங்களேன், இந்த AY அந்த வார்த்தையை எழுதி இடது பக்கத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? இடது பக்கம் AY அப்படிங்கிறத எழுதி யோகமாவிஸ்தது அப்படின்னு எழுதி அகெயின் AY அப்படிங்கிறத எழுதணும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது இந்த இமேஜ் வந்து உங்களுக்கு வலது பக்கமாக தெரிகிற மாதிரி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா வீடியோவில் பார்க்கும்போது சப்போஸ் உங்களுக்கு வேறு மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் சொல்கிற மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா எனக்கு தெரிகிறது என்னவோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இடது பக்கம் AY எழுதி யோகம் ஆபிஸ்தது அந்த வார்த்தையை எழுதி மறுபடியும் AY எழுதி, இப்போ நீங்கள் எதுக்காக வேண்டி இதை எழுதுனீங்க அது வந்துட்டு கீழே எழுதணும். சரிங்களா? இது லாஸ்ட் ஸ்டெப்பு. வேலை கிடைக்கணும்னு எழுதுறீங்களா? வேலை அப்படிங்கிறத மட்டும் அந்த இடத்துல எழுதுங்க. வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைக்கணும் அப்படிலாம் எதுவும் எழுத வேண்டாம். வேலை அப்படிங்கிறத மட்டும் எழுதணும். இப்போ கல்யாணம் நடக்கணுமா, திருமணம் அப்படிங்கிறத மட்டும் எழுதுங்க. கடன் முடியணுமா, கடன் அப்படிங்கிறத மட்டும் எழுதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேங்க. அந்த ஒரு விஷயத்துக்கான டைமே அதிகபட்சம் 7 நாட்கள் தான். 7 நாளுக்கு மேலே இதை நீங்கள் பண்ணவே கூடாது. சரிங்களா? அதற்குள்ளே இது நடந்துரும், அது வேற விஷயம். கண்டிப்பாக நடந்துருங்க, அவ்வளோ பவர்ஃபுல் இதில் இருக்குது. இன்றைக்கி ராத்திரி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி ராத்திரி நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது பண்ண போகிற சிஸ்டம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த பேப்பரை கிழிச்சு கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை என்ன செய்யணும்னா, உங்களால் எந்த அளவுக்கு சின்னதாக மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக வந்து இதை மடித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சின்னதாக மடிக்க முடியுமோ மடித்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி முதல் 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்ங்கிறது உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். இதில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏலக்காய் 3, அதில் இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு சில ஏலக்காயில் வந்து ஓட்டையாக இருக்கும். அந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் இல்லாமல் கார்னர் உடஞ்சிருக்காம முழு ஏலக்காயாக 3 ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பேப்பரையை வந்து நான் சொன்ன மாதிரி எவ்வளவு சின்னதாக உங்களால் மடிக்க முடியுமோ அவ்வளவு சின்னதாக வந்து மடித்து வச்சுக்கோங்க.
பிக்சரில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து மடித்து வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, கண்ணாடி பவுலில் செய்யும் போது ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கண்ணாடி பவுல் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ திடீர்னு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்ணாடி பவுல் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கண்ணாடி பவுல் இல்லை சிஸ்டர், பிளாஸ்டிக் தான் இருக்குது அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பவுலில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கடுகு மிளகு சீரகம்னு ஏதோ ஒன்று போட்டு வச்சுருப்பீங்க. அவசரத்துக்கு அதை எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 7 நாள் முடியறக்குள்ளே நீங்கள் வேற ஒரு டப்பா கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், வேற ஒரு டப்பா நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? அதனால் அந்த டப்பா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த முதல் 3 ஏலக்காவை அந்த டப்பாவில் நீங்கள் போடும்போது ஒரு வார்த்தையை நம்ம அந்த பேப்பரில் எழுதணும் தெரியுங்களா? யோகமாவிஸ்தது அப்படிங்கிற அந்த வார்த்தையை எழுதணும் பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை சொல்லிட்டே இந்த ஏலக்காயை அந்த டப்பாக்குள்ளே போடணும். என்ன அந்த வார்த்தைன்னா, யோகமாவிஸ்தது அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டு இந்த டப்பாக்குள்ளே அந்த 3 ஏலக்காயை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பேப்பரையும் நீங்கள் மடித்து வச்ச பேப்பரையும் இப்போ அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் போடணும். அப்போ நீங்கள் மனசார வேண்டிட்டு எந்த விஷயம் நடக்கணும்னு வேண்டிங்களோ அந்த விஷயம் சக்ஸஸ் ஆயிடணும்னு வேண்டிட்டு யோகமாவிஸ்தது அந்த வார்த்தையை சொல்லிட்டு ஒரு தடவை சொன்னாலே போதும். யோகமாவிஸ்தது அந்த வார்த்தையை சொல்லிட்டு அந்த பேப்பரையும் உள்ளே வந்து வச்சிருங்க. இவ்வளவு தாங்க இது ப்ரொசீஜர். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுமான்னு கேட்டால் இப்படி இல்லைங்க. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறவங்க, நான் சொன்ன கிழமைகளும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வீடியோவில் முன்னாடி பாருங்கள். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து 7 நாட்கள், நான் தான் சொன்னேனே நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கிறதுக்கான டைமிங்ஸ் வந்து அதிகபட்சம் 7 நாட்கள், அதற்குள்ளே வந்து நடந்துரும். சரிங்களா? அதனால் டெய்லியும் நான் சொன்ன மாதிரி ஒன்றா காலையில் எந்திரிச்சோடனே இல்லை ராத்திரிக்கு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த டைமிங்கை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? எந்த இதில் ஆரம்பிக்கிறீங்களோ, நைட்டுனா நைட் ஆரம்பிக்கிறீங்களோ நைட்டே கண்டினியூ பண்ணுங்கள். நைட் ஒரு வாட்டி செஞ்சுட்டு திருப்பி காலையில் ஒரு வாட்டி அப்படி செய்யக்கூடாது. நைட்டுனா நைட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா காலையிலனா காலையில், அப்படி தான் செய்யணும். டெய்லியும் அந்த பேப்பரில் இந்த ப்ரொசீஜரை நீங்கள் வரைஞ்சி எழுதணும். சரிங்களா? டெய்லியும் ஒரு புது பேப்பர் எடுத்து அந்த 7 நாட்களும் டெய்லியும் எடுத்து நான் சொன்ன அந்த ப்ரொசீஜர் மாதிரியே அதை வரைஞ்சி எழுதி உங்கள் கோரிக்கையும் எழுதி மறுபடியும் புதுசாக ஒரு 3 ஏலக்காயை எடுத்து அந்த டப்பாவில் போடணும். இப்படி 7 நாட்களுக்கும் டெய்லியும் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி டெய்லியும் ஒரு 3 ஏலக்காயை புதுசாக எடுத்து அந்த டப்பாவில் நீங்கள் போட்டு போட்டு வச்சு மூடி வச்சுருங்க. கரெக்டாக 7th டே முடியறக்குள்ளே கன்ஃபார்மாக உங்களுக்குனால சொல்ல முடியும், நான் நினச்ச விஷயம் நடந்துருச்சு சிஸ்டர் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் இதில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் நம்ம செய்யணுங்க. ஏன்னா ஒரு சில மெத்தடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாமல் பண்ணுறோம். எதை நம்பி பண்ணுறோம்னா நம்பிக்கையோட கடவுளை நம்பி நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் இதை செய்யணும். சரிங்களா? இந்த 7 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பழைய விஷயம் நீங்கள் எழுதின அந்த பேப்பர்ஸு, இந்த ஏலக்காய், இது எல்லாமே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. ஏதாவது குளமோ இல்லை ஆறோ இருந்துச்சுன்னா அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளோதான். உங்கள் பேஸ்கெட்டில் நீங்கள் போட வேண்டாங்க, வெளியில் எங்கேயாவது தூக்கி போட்டுருங்க.
இந்த மாதிரி வந்து செய்யுங்க. மறுபடியும் புதுசாக ஒரு விஷயத்துக்கும் இதே மாதிரி நான் சொன்ன ஏதாவது ஒரு கிழமையில நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இவ்வளவு தாங்க இந்த மெத்தட். I think நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. எனக்கு நடந்தங்காட்டி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கும் நடக்கும் கண்டிப்பாக. நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.